ஹாய் நண்பர்களே, இப்போ பார்த்துட்டு நாங்கள் பிளம்பிங் ஒர்க்கு பார்த்தீங்களா? இதான் நம்ம வேலைகள். கன்சல்ட்டு எல்லாம் பண்ணியிருக்கு. இது ஒரு இது ஒரு வேலை பார்த்துக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் தான். இது வேலையை பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம வேலை. யூடபிள்யூசி டாய்லெட்டு ஒன்று அதுக்கெல்லாம் பேக் பண்ணி அப்படியே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? பிளம்பிங் ஒர்க்கு வேலை நடக்கு பார்த்தீங்களா? எப்படி வேலை நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே. இது நம்ம வேலை, பிளம்பிங் ஒர்க்கு. நான் எந்த தொழில் மட்டும் இல்லைங்க, எல்லா வேலையும் பார்ப்போம். இதில் தான் மெயின் வேலை நமக்கு பிளம்பிங் ஒர்க்கு பார்த்தீங்களா? இந்த கிராஸாக இருக்கிற ஷூ போட்டு அழகாக போட்டு விட்ருக்கோம். ஃபேஸிங் இருக்கா? நீட்டாக இருக்கா? அதான் இது அஞ்சு ஃப்ளோர் பார்த்தீங்களா? அதுதான் ஸ்டார் ஸ்டாப் காக் ஃபிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். இந்த ஸ்டாப் காக்கு நாங்கள் போடணும். அதுக்கு தான் அந்த வேலைகள் அந்த பைப் எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன்னா அதான் அந்த வேலை பார்க்க போகிறோம். சரிங்களா? பக்கத்தில் இப்போ ட்ரில்லிங் பண்ணி இந்த ஹோல்ஸ் போட்டு வந்து ஹிந்திக்காரங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல காற்று தென்றல் அடிக்கு பாருங்க. வேறு தென்காசியில் அப்படியே இருக்கும் பாருங்க. வேலை எப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி, இது நம்ம வேலைங்க. நாங்கள் ப்ளம்பரு. ஏதாவது வேலைகள் வேண்டிய இருந்தால் சொல்லுங்கள். நல்லா சிறந்த முறையில் செஞ்சு தரோம். இன்னும் ஏதாவது வேலைகள் இருந்தால் சொல்லுங்கள். ஒரு பெரிய கம்பெனியில் ஏதாவது ப்ளம்பர் தேவைன்னா சொல்லுங்கள். நல்லா நீட்டாக பார்த்து கொடுப்போம். என்ன சரிங்களா? சரிங்க. மற்ற இன்னொரு காண ஒரு வீடியோ இன்னும் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கோம் பாருங்கள். ம் வேலைகள் அப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கா? சரிங்களா? வேறு ஒரு வேலையை பார்ப்போங்க. பாருங்கள், இதெல்லாம் ஒரு பெரிய பில்டிங் ஒர்க்கு, கவர்மெண்ட் ஜாப் தான். அதனால் இப்படி வேலை நடக்குது பார்த்துக்கோங்க. சரிங்க நண்பர்களே. சரி, அடுத்த கட்ட வேலை என்னென்ன என்ன செய்யணும்? வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? நம்ம வேலையை எல்லோரும் தெரிஞ்சுக்கிறோங்களாங்க, நம்ம என்ன வேலை பார்க்குறோன்னு. அதான் நாங்கள் ப்ளம்பிங் ஒர்க்குன்னு தான் சொல்கிறோம். பார்த்தீங்களா? வேலை இருந்தால் தான் பார்ப்போங்க. சரிங்க.
ஏதாவது வேலைகள் எதுவும் இருந்தால் சொல்லுங்கள், பார்த்து தருவோம், நல்ல முறையில் பார்த்து தருவோம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. ம் ஓகே. இது எங்கள் வேலைங்க. இதை நாங்கள் அதான் எதுவும் சொல்கிறோம் பார்த்தீங்களா? பிளம்பிங் ஒர்க்கு. ம் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் தான் வேலை பார்க்குறோம். பார்த்தீங்களா? வேலை பார்த்துட்டு இருக்கோம். வேலையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக ஃபுல்லாக யூபிஎஸ் ஃபிட்டிங் தான். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? ஃபுல்லாக யூபிஎஸ் ஃபிட்டிங் தான் வேலை. நல்லபடியாக வேலை, ஒரு சூப்பரான வேலை, நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? வேலை வந்து ரொம்ப தெளிவாகவும் நல்லா சுத்தமாகவும் இருக்கும். இதில் ஃபுல்லாக யூபிஎஸ் ஃபிட்டிங் வேலையெல்லாம் சூப்பராக அப்படி அழகாக பார்த்துட்டு இருக்காங்க. இது இடபிள்யூசி டாய்லெட்டுங்க. இனிமேல் தான் ஃபிட் பண்ணுவோம். ஒரு பாயிண்ட் வச்சுருக்கோங்க பார்த்தீங்களா? பாயிண்டெல்லாம் கரெக்டாக வச்சு கரெக்டாக வச்சு கரெக்டாக ஃபிட்டிங் இதெல்லாம் வச்சு கரெக்டாக வச்சுருக்கோம். நல்லா இருக்குதா? அதெல்லாம் வேலை இருக்குது. ஃபினிஷிங் இப்போ சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் வேலை நிறைய இருக்குது, அதுவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஃபுல் பில்டிங்க. இந்த பில்டிங்கை நம்ம பா பார்த்து நம்ம எங்கே இருக்குன்னா தென்காசியில் தான் இருக்குது. தென்காசியில் ஒரு வேலை நடக்குது, கவர்மெண்ட் வேலை, அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அருமையான வேலை அது சொல்கிறாங்களா? சரிங்களா? சரி, பில்டிங்கோட அவுட்டர் பார்ப்போம். பெரிய பில்டிங்கு அதான் பார்க்குறீங்களா? எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பில்டிங் எப்படி எத்தனை லேபர் வேலை பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. சரிங்களா? மொத்தம் அஞ்சு ஃப்ளோருங்க. சரிங்களா? அஞ்சு ஃப்ளோரு, அஞ்சு ஃப்ளோரு வேலையும் தான் நடக்கு. ஃபுல்லாக இந்திக்காரங்க தான் லேபர். சரிங்களா? இது ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது. சரிங்களா? ஃபுல்லாக இந்திக்காரங்க தான் லேபர். சரிங்களா? ஃபுல்லாக இந்திக்காரங்க தான் லேபர், ஃபுல்லாக இந்திக்காரங்க. பிரிக்ஸ் ஒர்க்கு, பிளாஸ்டிக் ஒர்க்கு எல்லாமே நடக்குது. இப்படி மேலே போவோம். மொத்தம் அஞ்சு ஃப்ளோருங்க. அஞ்சு ஃப்ளோர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஏன் எங்கே ஒளி ஒரு உளி மட்டும் எடுத்திருக்கு, ஒரு உளி மட்டும் எடுத்திருக்கேன். எலக்ட்ரிஷியன் அவங்க பொருளை ஒன்று எடுத்து வேலை பார்க்குற மாதிரி கேட்காங்க. சரிங்களா? அஞ்சு ஃப்ளோர் மேலே டாப்புக்கு போக போகிறாங்க. சரிங்களா? அஞ்சு ஃப்ளோருங்க, அஞ்சு ஃப்ளோர். பார்த்தீங்களா? இதான் தென்காசி சிட்டி. எப்படி பார்த்தீங்களா? தெரியுங்களா? டாப்புக்கு வந்தாச்சு, மொட்டை மாடிக்கு. இங்கே பாருங்கள், கண்ணு தெரியாத புறாவை. பாவம், ஒரு கண்ணு தெரியல அதுக்கு. தென்காசி ஃபுல்லாக தென்காசி தான். எப்படி இருக்கு? சரி, ரைட்டு, ஓகே. பாருங்க, ஓகே, போவோம்.